Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். சோழர்களுடைய காலத்தில் நாகை மாவட்டத்தில் நுழைப்பாடி அப்படிங்கிற ஒரு துறைமுக நகரம். அந்த நகரத்தில் பரதவர்களுடைய இனத்தலைவராக athipatha nayanar அப்படிங்கிறவர் இருக்கார். அவருடைய வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது. ஆனால் அவர் மீன் பிடிச்சு அந்த மீனில் ஒன்றை வந்து சிவபெருமானுக்கு தினமும் அர்ப்பணம் பண்ணிட்டு தான் வந்து அவர் மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார், மீனை விற்க ஆரம்பிப்பார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிவபெருமானுக்கு தான் முதல் நிலை, முன்னிலை. இப்படியே அவர் வந்து பல வருடங்கள் செய்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நம்ம சிவபெருமான் இவர்கிட்ட கொஞ்சம் விளையாடி பார்த்தா என்ன, திருவிளையாடல் அப்படின்னு அவருக்கு மீனே கிடைக்கிறது கஷ்டமாக பண்ணிடுறார். மீன்கள் கிடைப்பது அரிதாக ஆகிறது. ஆனாலும் ஒரே ஒரு மீன், ரெண்டே ரெண்டு மீன் இந்த மாதிரி தான் கிடைக்குது. அவருக்கு என்ன மீன் கிடைக்குதோ, எத்தனை மீன் கிடைக்குதோ அதில் ஒன்றை வந்து அவர் பெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணுறத, சமர்ப்பிக்கிறத அவர் மாற்றிக்கவே இல்லை. பல நாட்கள் ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்குது. அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கு கொண்டு வந்து அவர் அர்ப்பணம் பண்ணிடுறார். ஒரு நாள் மீனே கிடைக்காத மாதிரி கூட செஞ்சிடுறார். அப்போது மனசு ரொம்ப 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 அவர் வந்து ஃபீல் பண்ணுறார். அந்த சமயத்தில் ஒரு மீன் கிடைக்கிற மாதிரி செய்கிறார். நம்ம இறைவன் திருவிளையாடல் என்னன்னு சொல்கிறது, அந்த மீனும் வந்து பொன் மீன், அதில் நிறைய மாணிக்கம், ரத்தனம், வைடூரியம்னு பல நவமணிகள் வந்து பொதிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு மீன் வந்து கிடைக்கிது. இப்போது பெருமான் என்ன நினைக்கிறாருன்னா, என்னதான் செய்கிறாரு நம்ம அடியார் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம அதிபத்த நாயார் அந்த மீனை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறார். பெருமானே, எனக்கு என்ன கிடைச்சாலும் அது முதல்ல உனக்கு தான் அப்படின்னு அந்த வழக்கத்தையோ பழக்கத்தையோ அவர் தான் அடியாருக்கு அடியாராச்சே, அதை அவர் மாற்றிக்குவாரா? அந்த மீனையும் அவர் கொண்டு வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்கு தான் அர்ப்பணம் பண்ணுறார். அப்புறம் என்ன, சிவபெருமானுக்கு அவருக்கு காட்சி தரார், அவருக்கு முக்தியும் கொடுக்குறார். இப்படி ஒவ்வொரு வருஷமும் காயாரோகண சுவாமி கோயிலில் ஆயில்யம் நட்சத்திரம் சமயத்தில் இந்த தங்க மீன் உற்சவத்தை வந்து அவங்க நடத்துகிறாங்க. ஒரு தங்க மீனை வந்து ரெடி பண்ணி அதை கடலில் அவங்க விடுற மாதிரி மீனவர்கள் அந்த மீனை பிடிக்கிற மாதிரி பாவனை பண்ணுற சமயத்தில் இங்கே கடற்கரையில் வந்து சிவபெருமானுக்கு பூஜைகளும் உற்சவங்களும் ஆரத்தியும் நடந்து ரொம்ப விசேஷமாக நடக்குது. 63 நாயன்மார்களில் நம்ம அதிபத்த நாயரும் அதிபத்த நாயனாரும் முக்கியமான ஒரு நாயனாராக கருதப்படுகிறார். அவருக்கும் பூஜைகள் நடக்கிறது.
மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.